இது IN4NET சமூக பார்வை.
மும்பையில் இருக்கிற சுஹானி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. யார் இந்த சுஹானி, அவங்களுக்கு ஏன் இவ்வளவு பெரிய சந்தோஷம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். சுஹானி மும்பையில் மைனா மகிழா அப்படிங்கிற ஒரு தொண்டு நிறுவனத்தை நடத்திட்டு வர்றாங்க. இந்த தொண்டு நிறுவனம் பெண்களுக்கான சுகாதாரத்துக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த தொண்டு நிறுவனம் மூலமாக தான் அவங்க ரொம்பவே ஃபேமஸ் ஆயிட்டாங்க. எந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா, பிரிட்டனில் நடக்க இருக்கிற ஹாரி மெகனுடைய திருமண அழைப்புதல் வந்து சுஹானிக்கு வந்திருக்கு. இதனால் அவங்க ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. இந்த திருமணத்துக்கு வந்து London போகிறாங்க. சுஹானியும் அவங்க கூட இருக்கிற 2 தோழிகளும் London போகிறாங்க. என்ன காரணத்துக்காண்டி இந்த தொண்டு நிறுவனத்துக்கு பிரிட்டன் அரச குடும்பம் வந்து இன்விடேஷன் அனுப்புனாங்க அப்படின்னா, எங்களுக்கு தர வேண்டிய பரிசு பொருட்கள்லாம் எதுவுமே வேணாம், அதுக்கு பதிலாக ஒரு 7 தொண்டு நிறுவனங்களுக்கு இன்விடேஷன் அனுப்புங்க அப்படிங்கிறது தான் பிரிட்டன் அரச குடும்பத்தினுடைய ஒரு கோரிக்கை. 6 தொண்டு நிறுவனங்கள் வந்து London இல் இருக்குது. ஒரே ஒரு தொண்டு நிறுவனம் தான் இந்தியாவில் மும்பையில் இருக்குது. அதுதான் மைனா மகிழா. அந்த மைனா மகிழாக்கு தான் இந்த சான்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த சான்ஸ் வந்து இந்தியாவுக்கே கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு சான்ஸ் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.